இந்த காணொளியில இரண்டு முக்கியமான விடயங்களை பற்றி பார்க்க போகின்றோம். அதிலே முதலாவது விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழல் மோசடி சம்பவம் வந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. இதன் பின்னால் ஒரு முக்கியமான நபர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லியும் அவர் தொடர்பாக அவர் மீது வழக்கும் வந்து தொடரப்பட்டிருக்கின்றது. ஆகவே யார் அந்த நபர், அப்படி என்ன ஊழல் மோசடி சம்பவம் அப்படின்னு சொல்லி எல்லாவற்றையும் இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இவற்றை எல்லாவற்றையும் கடந்து நான் இப்பொழுது சொல்ல போகின்ற இந்த ஒரு செய்தி என்றது பலருக்கும் கோபத்தை வர வைக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கலாம். அப்படி என்ன செய்தி என்று நீங்கள் கேட்கிறதுக்கு முதலே நான் சொல்லிக் கொள்கின்றேன். அதாவது இந்த வடக்கு மாகாணம் தற்பொழுது இந்த அளவிற்கு முன்னேறி இருக்கின்றால் அதற்கு ஒரே ஒரே காரணம் முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ஷ தான் அப்படி என்று சொல்லி ஒரு முக்கியமான நபர் வந்து கருத்தினை வெளியிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் எந்தெந்த வகையிலெல்லாம் முன்னேறி இருக்கு என்று சொல்லி அவர் பல காரணங்களையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த காரணங்கள் தான் இங்கு முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியவை. ஆகவே இந்த காணொலியை முழுவதுமாக பார்த்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். என்ன அப்படி என்று சொல்லி முழுவதுமாக விரிவாக பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த இரண்டு விடயங்கள் தொடர்பாகவும் விரிவான தகவல்கள் என்று சொல்லி பார்ப்போமாக இருந்தால் உங்களுக்கு தெரியும், நாட்டிலே இன்றைக்கு பல சம்பவங்கள், குறிப்பாக மக்களை மகிழ்ச்சிப்படுத்துவது போன்று பல செயற்பாடுகள் வந்து நடந்து கொண்டிருக்கின்றன. அவ்வாறுதான் இந்த ஒரு சம்பவம், அதாவது இந்த ஊழல் மோசடி சம்பவம் ஒன்றும் வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இந்த ஊழல் சம்பவத்துடன் தொடர்புபட்டது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னாள் சுகாதார அமைச்சராக பணிபுரிந்த கெஹலிய ரம்புக்வல அவர்கள் சார்பாகத்தான் இந்த ஊழல் மோசடி சம்பவம் வெளியாகி இருக்கின்றது. அவர்தான் இதனை செய்திருக்கிறார் என்று கேட்டீங்கன்னா இல்லை, அவரினுடைய மகன் ரமித் ரம்புக்வல என்று அழைக்கப்படக்கூடிய நபர். அதாவது இந்த ஒரு விடயத்தினை வந்து இன்றைக்கு பலரும் இன்று வரைக்குமே செய்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன அப்படின்னா, தாங்கள் ஒரு முக்கியமான பதவியில் இருக்கின்ற பொழுது அதற்கு கீழே, அவர்களுக்கு கீழே பணியாற்றக்கூடியவர்கள் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது அதற்கு தகுதியானவர்கள், திறமையானவர்கள் போன்றோரை வந்து நியமிக்காமல் தங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை வந்து நியமிப்பார்கள். அவ்வாறுதான் இந்த கெஹலிய ரம்புக்வல அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய தனிப்பட்ட செயலாளராக தன்னுடைய மகனையே நியமித்திருக்கிறார். அப்படி இருக்கின்ற சமயத்துல தான் இந்த மகன் வந்து பாத்தீங்கன்னா பெருந்தொகையான சொத்துக்களை குவித்திருக்கிறதாக தற்பொழுது வெளிவந்திருக்கின்றது. அதே சமயம் என்ன அப்படின்னு பார்க்கின்ற பொழுது வெறும் 18 மாத காலத்துக்கு இடையில் அவர் பணிபுரிந்த அந்த 18 மாத கால இடைவெளிக்குள்ளேயே 27 கோடி ரூபாய்க்கும் அதிகமான சொத்துக்களை அவர் சேர்த்திருக்கின்றார் அப்படி என்ற ஒரு உண்மை வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அதாவது இந்த 1.5 வருட கால பகுதிகளில் அவர் தான் ஈட்டிய வருமானத்தை வெளிப்படுத்த முடியாத வகையில இந்த 27 கோடி ரூபாய் சொத்துக்களை வந்து அவர் சேர்த்திருக்கிறதாகவும், எவ்வாறான சொத்துக்களை இவர் சேர்த்திருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொழும்புல இருக்கக்கூடிய இந்த அடுக்குமாடி குடியிருப்புகள்ல இருந்து சில வீடுகளை கொள்வனவு செய்கிறது, அது மட்டுமல்லாமல் ஆடம்பரமான நவீன கார்களை வாங்குறது, இதெல்லாவற்றையும் தாண்டி தன்னுடைய மற்றும் தன்னுடைய மனைவியின் பெயர்கள்ல இருக்கக்கூடிய வங்கி கணக்குகள்ல நிலையான வைப்புகளை செய்கிறது அப்படின்னு சொல்லி இது போன்ற தேவைகளுக்காக அவர் வந்து இவ்வாறான 27 கோடி ரூபாய்க்கும் அதிகமான பணத்தினை அவர் செலவு செய்திருக்கின்றார் என்றதுதான் தற்பொழுது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த செயற்பாடுகளுக்காக ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் இவர் குற்றம் செய்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லி கூறி லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு கொழும்பு உயர் நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றது. நீங்கள் கேட்கலாம், இவ்வளவோ பெரிய பாரிய அளவான கொள்ளை சம்பவங்கள் எல்லாம் இருக்கின்றன, ஊழல் மோசடி சம்பவங்கள் எல்லாம் இருக்கின்றன, இது எல்லாம் முக்கியமாக பார்க்க வேண்டுமா என்றால் நிச்சயமாக பார்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த 27 கோடி ரூபாய் பணம் என்றது யாருடையதோ பணம் கிடையாது. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய பணம் தான், அதாவது மக்களினுடைய பணம். இந்த அரச ஊழியர்கள் அல்லது இந்த அரசியல்வாதிகள் என்று பார்க்கின்ற பொழுது இவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய அனைத்து ஊதியங்களும் பொதுமக்களினுடைய பணத்தில இருந்து வழங்கப்படக்கூடியவை. ஆகவே பொதுமக்களுக்காக பணியாற்றக்கூடியவர்கள் மக்களினுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவதற்காக உழைக்க வேண்டும். மாறாக அவர்கள் கொடுக்கக்கூடிய பணத்தில இருந்தே ஊதியத்தை பெற்றுவிட்டு அவர்கள் சொகுசாக வாழ்கின்றார்கள். ஆனால் ஊதியத்தை வழங்கக்கூடியவர்களினுடைய வாழ்க்கை நிலை இன்று வரைக்கும் வறுமை கோட்டின் கீழ் அப்படி என்று சொல்லி நிறைய மக்கள் வந்து தங்களுடைய கஷ்டங்களை வந்து இத்த வரைக்குமே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே உண்மைக்குமே இது பற்றி எல்லாருமே சிந்திக்க வேண்டும், இது பற்றி குரல் கொடுக்க வேண்டும். இவ்வாறான ஊழல் சம்பவங்கள் வெளிச்சத்துக்கு வருவதனூடாகத்தான் இனி போகக்கூடிய காலங்கள்ல இந்த ஊழல் சம்பவங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவது மட்டுமல்லாமல் அவர்களுக்கான தண்டனைகளும் வந்து வழங்கப்பட வேண்டும். அப்படி என்றால் தான் இனி போக போக ஒவ்வொருத்தரும் இவ்வாறான தவறுகளை செய்ய மாட்டார்கள், மக்களுமே வந்து சந்தோஷமாக பொருளாதார வசதிகளுடன் வாழ்வார்கள். ஆகவே இந்த ஒரு கருத்துன்றது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. ஆனால் உங்களினுடைய கருத்து என்றது இது சார்ந்து உங்களுடைய நிலைப்பாடுன்றது வந்து வேறு விதமாக இருக்கலாம். ஆகவே எதுவாக இருப்பினும் கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள், நான் அவற்றை பார்த்து தெரிந்து கொள்கின்றேன். அதே சமயம் இரண்டாவதாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் என்றது நான் ஏற்கனவே சொன்னது போல பலருக்கும் கோபத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு விடயம். அதாவது இந்த வடமாகாணம் முன்னேறியதற்கு காரணம், இன்று இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்கின்றால் அதற்கு காரணம் மஹிந்த ராஜபக்ஷ மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லி நான் சொல்லவில்லை. இதனை சொன்னது வந்து பாத்தீங்கன்னா மொட்டு கட்சி தலைமையகத்தில் நடந்த ஊடக சந்திப்பிலே வைத்து முன்னாள் எம்பியான சஞ்சீவ எதிரிமான் அவர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார். ஏன் இந்த கருத்தினை சம்பந்தமே இல்லாமல் அவர் சொல்லியிருக்கின்றார்? தற்பொழுது வேறு வேறு பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கின்றது, ஏன் இதை பற்றி பேசியிருக்கின்றார் என்றால் தற்பொழுது போய்கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி தான் அவர் பேசுகின்ற பொழுது இதனை சொல்லியிருக்கின்றார். ஏன் அப்படி என்றால் தற்பொழுது மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பில இருந்து வெளியேறிய விவகாரம் உங்கள் அனைவருக்குமே தெரியும். ஆகவே அந்த ஒரு விடயத்தினை இன்றைக்கு எல்லாருமே கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி பலதரப்பட்ட கருத்துக்கள் இருக்கின்றன. ஆகவே அதற்கு பதிலடி கொடுக்கின்ற விதமாகத்தான் அவர் சொல்லியிருக்கின்றார். என்ன அப்படி என்றால் அவர் இப்படி கொழும்பில இருந்து வெளியேறிய அந்த ஒரு விடயத்தினை வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து தமிழ் மக்கள் பெரும்பான்மையான மக்கள் கொண்டாட மாட்டார்கள். இந்த பிரிவினைவாத சிந்தனையுடன் இருக்கக்கூடிய ஒரு சிலர் தான் அந்த ஒரு நிகழ்வினை கொண்டாடுகின்றார்கள். ஏனென்றால் அந்த வடமாகாண முன்னேறியதற்கு காரணம் அவர்தான் என்றது மக்களுக்கு நன்றாகவே தெரியும். அதனால அவர்கள் இதனை நினைத்து கவலைதான் பட்டுக் கொண்டிருக்கின்றார்களே தவிர இந்த ஒரு சிலர் தான் அதனை பற்றி சந்தோஷப்படுகின்றார்கள் அப்படின்னு சொல்லி அவர் மீண்டும் மீண்டுமாக ஆணித்தரமாக அந்த ஒரு விடயத்தினை வலியுறுத்தி இருக்கின்றார். இந்த நிலைமையில இந்த வடமாகாணம் இன்று இவ்வாறு முன்னேறி இருக்கின்றது அப்படி என்று சொல்லி அவர் சில காரணங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். என்னென்ன காரணங்கள் எல்லாம் இருக்கின்றன இப்படி வடமாகாணம் முன்னேறியதற்கு அப்படி என்று சொல்லுகின்ற பொழுது அவர் முதலாவதாக சொன்ன விடயம் என்றது வட மக்கள் கோரிய அமைதியான அரசியல் சூழலை. இங்கு நீங்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய விடயம் என்றது வட மக்கள் கோரிய அமைதியான அரசியல் சூழலை ஏற்படுத்தி கொடுத்தது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தான் அப்படி என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே இந்த போரினை முடிவுக்கு கொண்டு வந்தது தொடர்பில் ஒரு சிலருக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது. அவர்களுக்கு தான் இவ்வாறான நிகழ்வுகள் எல்லாமே கொண்டாட்டமாக இருக்கின்றதே தவிர மக்களுக்கு நன்றாகவே தெரிகின்றது. அதாவது இது சரியா பிழையா, இதனை நாங்கள் கவலையாக இருக்க வேண்டுமா, இதற்கு கொண்டாட வேண்டுமா என்றதெல்லாம் மக்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவர் இந்த அமைதியான சூழலை அவர் தான் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார் மக்களுக்குன்றதை அவர் வலியுறுத்தியது மட்டுமல்லாமல், அரசாங்கத்திடம் அந்த இறுதி போர்ல அரசாங்கத்திடம் பாதுகாப்பு கோரி வந்த 3 லட்சம், கிட்டத்தட்ட 3 லட்சம் அதிகமான மக்களை வந்து அவர்கள் தான் அரவணைத்து பாதுகாத்ததாகவும், அது மட்டுமல்லாமல் வடக்குல இருந்த கண்ணி வடிகளை அகற்றியது அப்படி என்று சொல்லியும், காணிகள் விடுவித்தது, அதாவது மக்களினுடைய காணிகளாகத்தான் ஏற்கனவே இருந்தது, ஆனால் அது பின்னராக அவர்களே ஆக்கிரமித்து அவர்களே விடுவிக்கின்றார்கள். இது போன்றுதான் இவர்களுடைய கருத்தை பார்க்கின்ற பொழுது கேட்க தோன்றுகின்றது. அதே சமயம் வீடுகள் அமைத்து அவர்களை மீள்குடியேற்றம் செய்தார்களாம். ஏற்கனவே மக்களிடம் வீடுகள் இருந்தது, அதனை அழித்தது யார்? ஏன் அழிக்க வேண்டும்? இருந்த வீடுகளுடனே அவர்களை இருக்க விட்டிருக்கலாமே. அப்படி பார்க்கின்ற பொழுது அவர்களை அழித்துவிட்டு அவர்களை மீண்டுமாக கட்டி கொடுத்தார்களா அப்படின்னு சொல்லி பலருமே கேட்கலாம். ஆகவே இந்த காரணங்களை நான் உங்களை உன்னிப்பாக கவனிக்க சொன்னதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது என்றால் இது பற்றிய நிலைப்பாடு உங்கள் ஒவ்வொருவருடையதும் வெவ்வேறு விதமாக இருக்கும். நிறைய கோபங்கள் உங்களுக்குள்ளே வரலாம். ஆகவே எதுவாக இருப்பினும் கருத்து பரவலை சொல்லிக் கொள்ளுங்கள். அதே சமயம் அந்த இறுதிப் போரின் பின்னராக தங்களிடம் சரணடைந்த 11,900 முன்னாள் போராளிகளையும் அவர்களுக்கான புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு அதன் பின்னராக அவர்கள் சமூகமயப்படுத்தப்பட்டார்கள் அப்படி என்று சொல்லி அவர் அந்த இடத்துல சொல்லியிருக்கின்றார். ஆகவே இவ்வாறான செயற்பாடுகளை எல்லாம் செய்து வடமாகாணத்தை முன்னேற்றிய அந்த தலைவர் இன்றைக்கு கொழும்பை விட்டு வெளியேறுகின்றாராக இருந்தால் அது வடமாகாண மக்களுக்கு கவலையே தவிர அது ஒரு மகிழ்ச்சியான விடயம் கிடையாது. இந்த ஒரு சிலருக்கு அது கொண்டாட்டமாக இருக்கின்றது. அந்த ஒரு சிலரை திருப்திப்படுத்துவதற்காகத்தான் அரசாங்கமும் இவ்வாறான செயற்பாடுகளை செய்கின்றது என்கின்ற மாதிரியாக அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த ஒரு விடயம் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தால் லைக் பண்ணுங்க. இந்த காணொலி ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.